Rishi TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எந்த கோயிலை பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ அருள்மிகு சிவகாமி அம்பாள் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சீலூத்தூர் மையப்பகுதியிலே இருக்குது. திரு சீலூத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே. இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மாபெரும் புகழ்பெற்ற கோயில், சிவன் கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மிக பரந்து விரிஞ்சு இருக்குது. போய் பார்க்க வேண்டிய இடம் தான், கண்டிப்பாக போய் பார்க்கலாம். அமைதியான இடம். விநாயகர் கோயில் இது. முன்னாடியே இருக்கிறாரு ஐயா. கண்டிப்பாக போய் பாருங்கள், அந்த கோயிலெலாம் பார்க்கலாம். பார்க்க வேண்டிய இடம் தான் அதெல்லாம். நல்லா மிகப்பெரிய கோயில், சிவன் கோயில். அம்பாள். பாருங்கள் எவ்வளோ அருமையான இடம். நமக்கு சேனலை வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயன் பல சுற்றுலாத்தலங்கள், கோயில் ஸ்தலங்கள், கல்வி சம்பந்தமானது, காமெடி, இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை தர காத்திருக்கிறோம். சேனல் இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ரெக்கார்டிங்கில் சில குறைபாடுகள் இருக்கலாம். போக எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம். கண்டிப்பாக அதெல்லாம் ஏற்றுக்கோங்க. குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நாங்கள் சரி பண்ணுறோம். கோயிலோட கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா சிலையே இருக்காது. நம்ம ஆண்டாள் கோயிலில் இருக்க மாதிரியே இருக்கும். அதே கலரில் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய தெப்பம் ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு ஏத்தாப்புல ஒரு தெப்பம் ஒன்று இருக்குது. அந்த தெப்பத்தையும் காட்டுறோம் பாருங்கள். இந்த சேனலுடைய குறிக்கோளே கோயில் சம்பந்தமாக போடணும், சுற்றுலா சம்பந்தமாக போடணும், ராசி பலன் சம்பந்தமாக போடணும், அதிர்ஷ்ட சம்பந்தமாக போடணும், கல்வி சம்பந்தமாக போடணும் அப்படின்னு தான் சேனலை உருவாக்கியிருக்கோம். இது கோயிலுக்கு ஏத்தாப்புல உள்ள பெரிய தெப்பம்.
நல்லா மிக பிரம்மாண்டமாக பெரிய தெப்பமாகவே இருக்குது. கோயில் பக்கத்துலேயே ஒரு தெப்பம் இருக்குது. ரெண்டு தெப்பம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கோயிலில் நான் பார்த்த இதுல பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு தெப்பம் இருக்குது. இந்த கோயிலில் மட்டுமே இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நான் அடுத்தடுத்து கோயில்களில் போய் பார்க்கும்போது இருக்குதா என்னன்றதை பார்த்து சொல்கிறேன். அதையும் பாருங்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துலேயே ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கத்துலேயே இருக்கும். பார்க்க வேண்டிய இடம் தான். சிவன் பக்தர்கள் கண்டிப்பாக அந்த கோயிலை போய் பார்த்து தெரிஞ்சு வச்சு சாமி கும்பிடுங்க. சிவனோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும் கண்டிப்பாக. பாருங்கள், நல்ல பெரிய கோயிலாகவே இருக்குது. இதே முன்பகுதி கோயில் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்மாள் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஏன் திரும்பி இந்த பேரை சொல்கிறோம்னா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறோம். பாருங்கள், கோயில் அவ்வளோ அருமையாக இருக்கும். கோயில் உள்ளே எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் அந்த கோயில் ஒன்று இங்கே இருக்குன்னு சொல்கிறதுக்கு எங்களை மாதிரி சேனல் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் போய் பார்க்குறதுக்கு வசதியாக சொல்லுவோம். கோயில் கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ உயர்ந்து இருக்குன்னு. கோயில் கும்பாபிஷேகம் இப்போ தான் சமீபத்தில் நடத்திருப்பாங்க போல தெரியுது. அந்த டயத்தில் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. சரி, எப்பயாச்சும் அந்த சிவன் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு வர வணங்குவோம். அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான் இருக்குது ரோடு. தெப்பம் கோயிலை ஒட்டியே இருக்க தெப்பம் அது. பாருங்கள், எது குறைகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், சரி செய்து கொள்கிறோம். கோயிலை போய் பாருங்கள், அவசியம் பாருங்கள். டயத்தை ஒதுக்கி கூட போய் பாருங்கள். இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடங்கள். போயிட்டு வந்தாலே மிக அருமையாக இருக்கும், அமைதியாகவும் இருக்கும், மனசுக்கு ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும்.
இதான் ரோடு. ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் கோயில். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. போய் சிவனை தரிசித்து வாங்க. வணக்கம்.